அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னதுன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி வந்து பிள்ளைங்க வந்து கொதி சட்னி கேட்டுச்சுங்க. கொதி சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரே நாலே நாலு பொருள் தான் கொதி சட்னிக்கு. வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் இல்லாட்ட வத்தல், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி, அடுத்து தேவையான ஒரே ஒரு தக்காளி போதுங்க. அடுத்து பொரியடலை வந்து நம்ம எப்பயும் சட்னி அரைக்கிற அளவுக்கு ஒரு கை அளவு, ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கரண்டி போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி மையாக அரைச்சிட்டு வாங்க. உப்பு இதில் போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விடும்போது போட்டாலும் சரி. நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகாவோட ஒரு வத்தல் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வத்தல் போடும்போது நான் வீடியோ எடுக்கலை. ஒரு வத்தலும் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா வத்தல் போட்டு கொஞ்சோண்டு பொரியடலை போட்டிருக்கேன். பொரியடலை எதனால் போடுறோம்னா கொதி சட்னிக்கு பொரியடலை தாங்க டேஸ்ட்டு. நல்லா மையாக அரைக்கணுங்க. நல்லா மையாக அரைச்சிட்டு கொதி சட்னிக்கு வந்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நொறு நொறுன்னு இருக்கக்கூடாது, அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அப்புறம் மறுபடியும் அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, ஒரே வடியாக கொஞ்சம் நிறையா ஊற்றி அரைக்காதீங்க. ஏன்னா அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுற்றியும் அந்த இருக்கிறத கொஞ்சம் வலிச்சு விட்டுட்டு அப்படியே அரைங்க. நல்லா மையாக இருக்குங்க பார்க்க. பாருங்கள் எவ்வளோ மையாக ஆயிடுச்சுன்னு. கொதி சட்னிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கொதி சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்களா, இல்லை வேறு மா மாடலில் வச்சுருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொதி சட்னிக்கு வேறு நீங்கள் என்னென்ன போடுவீங்க அப்படின்னு அந்த இதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரியும் நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்ச அளவு வந்து நான் வச்சுருக்கேன் கொதி சட்னி. இது வந்து எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி வைங்க அப்படின்னு. அதனால் என் பிள்ளைங்க இந்த கொதி சட்னிலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி போட்டு தண்ணியாக ஊற்றணுங்க. தண்ணியாக ஊற்றுனா தான் என்னதுன்னா ஆல்ரெடி இருக்கும். ஆல்ரெடி சிம்னி வீடியோ வந்து போட்டிருக்கேன், அந்த வீடியோவை போய் பாருங்க. சிம்னி வந்து நல்லா புகையை பூரா நல்லா இழுக்குதுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சட்னி வந்து நல்லா தண்ணியாக ஊற்றணும். தண்ணியாக ஊற்றிட்டு பார்த்திங்களா நல்லா பப்புள்ஸ் வருது. நிறையா பப்புள்ஸ் வந்து கட்டி ஆயிருங்க. இந்த கட்டி ஆகும்போது நம்ம என்ன செய்யணும்னா இறக்கி வச்சுட்டு பிள்ளைகளுக்கு பரிமாறலாம். தோசை, இட்லி இதோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சோறுக்கு கூட கொஞ்சோண்டு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.